Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, லாஸ்ட் டைம் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன் தெரியுங்களா, என்னுடைய வெயிட் வந்து ஐம்பத்தி எட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்லி காமிச்சிருந்தாங்கல்ல. இப்போ நான் ஐம்பத்தஞ்சு வந்துட்டேன், ஓகேங்களா. என்னுடைய டார்கெட்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன், இப்போ ஐம்பத்தி அஞ்சுன்னு வந்துட்டேன். ஐம்பத்தஞ்சு கிலோ வர்றதுக்கு நான் என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நீர் சம்மந்தப்பட்ட காய் எல்லாமே எடுத்துக்கிட்டேங்க. என்ன எடுத்துக்கிட்டேன்னா, சவ் சவ், அப்புறம் வந்து பன்னீர், அப்புறம் வெண்டைக்காய், தர்பூசணி பழம், கோவக்காய், அப்புறம் வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து சொல்லப்போனால் அந்த காளான், அப்புறம் கொடமிளகாய், இது எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேங்க. புடலங்காய், பீக்கங்காய், இந்த தக்காளி நிறைய சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஃபுட்டு எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டேங்க. இந்தமாரி சேர்த்து தாங்க நான் வெயிட் லாஸ் பண்ணேன். இப்போ நான் வெயிட் லாஸ் எதுக்கு இந்த அளவுக்கு பண்ணி இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு உங்கள் ஃபேஸு ஃபஸ்ட்டு விட இப்போ ஒரு மாதிரியா ஆயிடுச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் என்னை வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து குண்டாக இருந்தேன், ஓகேங்களா. எல்லாருமே குண்டாக இருந்தால் ஃபேஸ் ரொம்ப ஜப்பியாக அழகாக இருப்பாங்க. இப்போ நான் ஒல்லியாயிட்டேன், ரொம்பவே ஒல்லியாயிட்டேன், சரிங்களா. எனக்கு இன்னும் வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து இன்னும் மூணு கிலோ நான் லாஸ் பண்ணணும், சரிங்களா. மூணு கிலோ லாஸ் பண்ணிட்டேன்னா என்னுடைய டார்கெட்டு முடிஞ்சிடும், சரிங்களா. ஆ இப்போ வந்து நான் எதுக்கு இந்த வீடியோவை நான் இப்போ மேக் பண்ணியிருக்கிறேன்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், சரிங்களா. அப்போ தான் உங்களுக்கு புரியும். பக்கத்தில் இங்கே சென்ட்ரிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டாக கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இப்போ நான் என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணி இந்த வெயிட் லாஸை நான் பண்ணேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ முடியும் போது லாஸ்ட்டில் நான் வந்து என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணேன் அப்படின்ட்டு அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா. இதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இருந்த ஃபேஸுக்கும் என்னுடைய ஓல்டு வீடியோனா போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும், ஓகேங்களா. ஆனால் நம்ம ஒல்லியாக இருந்தால் தாங்க நம்ம நினைக்கிற மாதிரி ட்ரெஸ்னால் போட முடியும். கொஞ்சம் மற்றவங்க நம்ம பார்க்குறப்ப வந்து பரவாயில்ல இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் மெயினாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் வேலைக்கு போகலாம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் லாஸ் பண்ணேன். பட் என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து வேலைக்கு விடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டேன். ரெண்டு வாரம் கழித்து நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அங்கே போனால் வெயிட் லாஸ் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த வீடியோ வெயிட் லாஸ்க்கு உண்டான ஒர்க் அவுட்னா என்னென்ன மார்னிங் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக அதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ மேக் பண்ணி லாஸ்ட்டில் நான் கொடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா. எப்பவுமே வந்து நம்மளால முடியும் நம்மளால முடியும் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைங்க, கண்டிப்பாக முடியும், சரிங்களா. நான் ஐயோ நம்மளால முடியாது, ஐயோ எப்படி தான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் உங்களாலேயும் முடியும், நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஹெவியாக அப்படி நான் ஒர்க் அவுட் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் இன்க்ரீஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் ஒர்க் அவுட் பண்ணேன், சரிங்களா? மார்னிங் வந்து பத்து நிமிஷம் தான் பண்ணேன். அப்புறம் கால் மணி நேரம் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து அரை மணி நேரம் பண்ணேன். அதுக்கப்புறமா முக்கால் மணி நேரம் நேரம் பண்ணேன், சரிங்களா? ஆனால் நான் ஒரு மாதம் கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாளில் நான் எவ்வளோ வெயிட் குறைச்சேன்னா கிட்ட கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து ஐம்பத்தஞ்சு. அப்போனா எவ்வளோ குறைச்சிருக்கேன்? பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்கேன் நாற்பத்தஞ்சு நாளில். அப்போனா எந்த அளவுக்கு நான் எஃபோர்ட் பண்ணியிருப்பேன்? ஒர்க் அவுட் வந்து நல்லா பண்ணேங்க. அடுத்தது தண்ணி நல்லா குடித்தேன். அதுக்கப்புறமா சாப்பாடை கம்மி பண்ணிட்டு காய்கறிகள் இருக்குங்கள்ல, நிறைய வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டேன். ஃப்ரூட்ஸுன்னு சொல்லப்போனால் ஃப்ரூட்ஸ் நான் என்னென்ன எடுத்துக்கிட்டேன்னா மாதுளம்பழம், ஆப்பிள், திராட்சை பழம், அப்புறம் வந்து சாத்துக்குடி, இதுமாரி டெய்லி ஒவ்வொன்று ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டேன் நான். ஃப்ரூட்ஸு எல்லாமே சாப்பிட்டேங்க நான். சாப்பாடு மட்டும்தான் கொஞ்சமாக ஆக்கிக்கிட்டேன். கறி மீன் கூட நான் நல்லாவே சாப்பிட்டேன், சரிங்களா? ஆயில் மெயினாக ஆயில் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். நமக்கு தேவைப்படுது தெரியுமா, தேவைப்படுறதுக்கு மட்டும் ஆயில் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது என்ன ஆயில்னா தேங்காய் எண்ணெய் தாங்க, செக்கில் ஆட்டுவாங்க தெரியுங்களா, அந்த எண்ணெய் தாங்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் நான் ஃபாலோ பண்ண மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வெயிட் லாஸ் கன்ஃபார்மாக ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக ஆகும். முடியாதுன்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது, முடியும்னு நினைங்க, அப்போ தான் உங்களால் முடியும், சரிங்களா? இப்போ நான் வந்து வீடியோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள், சரிங்களா? லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியான ஒர்க் அவுட் எதுன்ட்டு நீங்களே சூஸ் பண்ணுவீங்க. நான் ஒரு பத்து பன்னெண்டு வீடியோ கிட்ட நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? எல்லாமே வந்து கம்மி கம்மி கம்மியாக தான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். பார்த்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ வாங்க ஒர்க் அவுட் வீடியோவை பார்க்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட், பார்த்தீங்களா வீடியோ எல்லாமே பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. சிம்பிளான முறையில் தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். என்னுடைய ஒர்க் அவுட் எல்லாமே வந்து ஹோம்லி ஹோம்லி கேர்ள், அதாவது வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கல்ல, குழந்த நார்மல் நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணி டெலிவரி ஆனவங்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஒர்க் அவுட்டை தாராளமாக பண்ணலாம். நான் அந்த அளவுக்கு ஹெவியான ஒர்க் அவுட்னா பண்ணலை, வெரி சிம்பிளான ஒர்க் அவுட் தான். சரிங்களா? இந்த ஒர்க் அவுட் எல்லாமே பார்த்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெயிட் லாஸ் கன்ஃபார்மாக ஆகும். முயற்சி பண்ணாதான் ஆகும், முயற்சி பண்ணாமல் இருந்தால் ஆகவே ஆகாது. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோ நான் அம்மா வீட்டிலேருந்து போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஓகே, பாய்.